ஆளுதாங்க சொல்லி நாங்களும் போனோம் அன்றைக்கு, கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி. அன்றைக்கு அதை பேசி முடித்து விட்டோம் என்று சொல்லி ஒரு பொய்யை கட்டமைத்து அந்த பிரச்சனை முடிக்கப்பட்டதாக சொன்னாங்க. நேற்றைய தினம் கூட பார்த்தா சவுந்தரராஜன் கம்யூனிஸ்ட் தலைவர் அந்த பிரச்சனை முடியல. தொழிலாளர்களுக்கான தீர்வு இந்த ஆட்சியில மு க ஸ்டாலின் கிடைக்கவில்லை. இதுதான் யதார்த்தமான உண்மை. ஒரு சின்ன உதாரணம், சாம்சங் தொழிற்சாலை திருவள்ளூர்ல இருந்து நிறைய பேர் அங்க போய் வேலை செய்யறாங்க, கடம்பத்தூர்ல நிறைய பேர் போய் வேலை செய்யறாங்க. கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் பணியாற்றுகிற தொழிற்சாலையில தொழில் தொழிலாளர்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகளை அந்த நிர்வாகம் தீர்க்க முன்வரவில்லை. இதுதான் யதார்த்தமான உண்மை. இன்றைய முதலமைச்சர், இன்றைய மு க ஸ்டாலின்.
ஸ்டாலினை முதலமைச்சராக விடல, அறுபத்தஞ்சு வயசுலயே அவனை இளைஞரணி தலைவராக வச்சிருந்தார் கருணாநிதி. வேற எதுக்கும் நீ லாயக்கில்லை, இப்படி இருந்துட்டு போனார். அப்படி ஸ்டாலின் அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல ஆயிரம் விளக்கு தொகுதியில நின்னப்போ அந்த ஸ்டாலினை மூவாயிரம் ஓட்டுல சர்வ சாதாரணமா தோற்கடித்தவர் ஐயா கே கே. அவரோட புரட்சி தலைவர் இருந்த வரை போராடினார், சொர்க்கம் சேர்ந்து சென்று விட்டார். அதற்கு பிறகு அம்மா அவர்கள் வந்தார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை குழி தோண்டி புதைச்சு பால் ஊத்தணும் என்பதற்காக.